சொல்லுங்க. இன்று திண்டுக்கல்லில் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் அடிப்படை வரலாற்றுகளை மீட்டெடுக்கவும், அவர்கள் பொருளாதாரம், வாழ்வுரிமை, வேலைவாய்ப்பு, அரசாங்கத்தில் அவர்களுக்கான இடஒதுக்கீடு ஆகியவற்றை முன்னெடுத்து செல்லும் விதமாக தமிழர் தேசிய பார்வர்டு பிளாக் என்ற ஒரு பேரியக்கத்தை இன்று துவக்கியுள்ளோம். இந்த கட்சி வங்கத்து சிங்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் வழியிலும், கல்வி தந்தை அமரர் மூக்கையா தேவர் வழியிலும் இந்த இயக்கம் ஒட்டுமொத்த சமூகத்திற்குமான குரலாக தமிழர் தேசிய பார்வர்டு பிளாக் இயக்கம் செயல்படும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கம் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைத்து சமூக மக்களுக்கான ஒரு அரசியல் பெரிய இயக்கமாக இது செயல்படும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொள்கை நோக்கம் கொள்கை நோக்கம்.
குறிப்பாக தமிழர்கள் வாழ்வும் தமிழ் மரபுகளும் இங்கே சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ் சமூகத்திலே வட இந்தியர்களின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளதுங்க. இதனால் தமிழர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதையெல்லாம் எதிர்த்து தமிழர் தேசிய பார்வர்டு பிளாக் இயக்கம் களம் காணும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்த சமூகத்தின் குரலாய் இந்த தமிழர் தேசிய பார்வர்டு பிளாக் இயக்கம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
டிஎன்டிஏ சான்றிதழ் இது வந்து இந்த கல்வி சீரமைப்பு அது சம்பந்தமா ஏதாவது நடவடிக்கை இருக்கா?
அதாவதுண்ணே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.